NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். சிறுவாபுரி பெரியபாளையம் ஆலயங்களில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணியினை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இருநூற்றி பதினேழு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஆறு திருக்கோவில்களில் நாற்பத்தி ஒன்பது புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து இருபத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள உதவி ஆணையர் அலுவலகம், பதினைந்து ஆய்வர் அலுவலகங்கள் மற்றும் பதினாறு திருக்கோவில்களில் பதினேழு முடிவுற்ற பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மூன்று புள்ளி பதினாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கற்கள் பதித்து குளம் தூர்வாரி சீரமைப்பு பணிகள் நடைபெற்ற திருக்குளத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதேபோல பிரசித்தி பெற்ற பெரியபாளையம் பவானியம்மன் ஆலயத்தில் ரூபாய் பன்னிரண்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டுமான பணிகளுக்கும் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பெரியபாளையம் பவானியம்மன் ஆலயத்தில் ஏழு நிலை ராஜகோபுரம் ஒன்று, ஐந்து நிலை ராஜகோபுரங்கள் மூன்று, மேற்கு பிரகாரத்தில் உபசன்னதிகள் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார்.